இன்று நாம் பார்க்க இருக்கும் புத்தகம் நெசவாளர்களுடைய வாழ்வியலை பின்னணியாக கொண்டு எழுதப்பட்டிருக்கிற முக்கியமான ஒரு நாவல். மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜயினி என்ற ஊரை தங்களுடைய பூர்வீகமாக கொண்டவர்கள் தேவாங்க செட்டியார்கள் சமூகத்தினர். இவங்க நெசவு தொழிலை அவர்களுடைய குலத்தொழிலாக செய்து வருபவர்கள். சௌடேஸ்வரி அம்மனை குலதெய்வமாக வழிபடுபவர்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு முகலாய படைகள் காசிம் கானின் தலைமையில் உஜ்ஜயினி நகரை தாக்கிய போது இந்த தேவாங்க செட்டியார்கள் சமூகத்தினர் அங்கிருந்து தப்பி பிழைத்து சந்திரவதி ஆற்றை கடந்து பிற்பாடு ஒரு வழியாக ஹம்பி நகரை தலைநகராக கொண்ட விஜயநகரத்தை வந்து அடைகிறாங்க. ஆனால் அதற்கப்புறமா அங்கேயும் சுல்தான்களுடைய படையெடுப்பு ஏற்பட்ட போது அந்த ஊரிலிருந்து வெளியேறி துங்கபத்திரை நதியை கடந்து கடைசியாக தமிழகத்தில் வந்து தஞ்சமடைகிறாங்க. இங்க இன்று கொங்கு மண்டலமாக அறியப்படும் நிலப்பகுதியில் இவர்களில் அதிகப்படியான பேர் குடியேறுறாங்க. அப்படி அவிநாசி அருகே உள்ள உமையஞ்செட்டிப்பாளையம் என்ற ஊரை தங்களுடைய வாழ்விடமாக அமைத்து கொண்ட 64 குடும்பங்களை அடக்கிய தேவாங்க செட்டியார்கள் சமூகத்தினரை பற்றிய கதைதான் இன்று நாம் பார்க்க இருக்கும் நாவல். இந்த கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மையினராக உள்ள கவுண்டர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே ஒரு சமயத்தில் சின்ன ஒரு உரசல் ஏற்படுது. அது நாளடைவில் எப்படி ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுக்குது, அதனால என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுது, இதன் வழியாக இந்த நாவல் பயணிக்குது. நெசவாளர்களுடைய தொழில் முறைகள், எப்படி இவங்க ஒரு குழுவாக இந்த தொழிலில் இயங்குறாங்க, இவங்களுடைய சடங்குகள், நம்பிக்கைகள், இவை பற்றியெல்லாம் இந்த கதையினூடாக ஆசிரியர் மிக சிறப்பாக பதிவு செஞ்சிருக்காரு. இந்த நாவலை தமிழினி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்று நாம் பார்க்க இருப்பது எம். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய அம்மன் நெசவு என்ற நாவலை பற்றி. இந்த கதை நடைபெறும் காலகட்டம் எது என்பதை பற்றி இதில் எழுத்தாளர் குறிப்பிட்டிருக்கும் சில தகவல்களின் வழியாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது, சுயமரியாதை கட்சியிலிருந்து பிரிந்து வந்து அண்ணாதுரை அவர்கள் தனியாக கட்சி தொடங்குவதை பற்றியும், அண்ணாதுரை அவர்களுடைய மேடை பேச்சு, நெடுஞ்செழியன் அவர்களுடைய மேடை பேச்சு, திருப்பூரில் புதிதாக தொடங்கப்படும் மில்கள், இப்படிப்பட்ட குறிப்புகளிலிருந்து இந்த கதை எந்த காலகட்டத்தில் நடைபெறுது என்பதை நம்மால் யூகிக்க முடியும். தேவாங்க செட்டியார்கள் சமூகத்தினருடைய குலதெய்வமான சௌடேஸ்வரி அம்மன், அந்த அம்மனே ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு நாளில் அந்த வீட்டிற்கு வந்து சீலை நெய்வதாகவும், அப்படி அம்மனால் நிகழ்த்தப்பட்ட நெசவு அம்மன் நெசவு என்றும் இந்த சமூகத்தினரிடையே ஒரு நம்பிக்கை நிலவுது. இப்படி இருக்கும்போது நஞ்சப்பன் உண்ணம்மாள் தம்பதியினருடைய வீட்டில் ஒரு நாள் அம்மன் நெசவு வந்து விழுது. அதனால அதற்கு முன்பு வரை சௌடேஸ்வரி அம்மன் குடியிருந்த பூசாரியப்பனுடைய வீட்டிலிருந்து நஞ்சப்பனுடைய வீட்டுக்கு அம்மன் இடம் மாற்றம் செய்யப்படுறாங்க. நஞ்சப்பனுக்கு பூசாரியப்பன் மாதிரி இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் பற்றியெல்லாம் அதிகமாக விவரங்கள் தெரியாது. அதனால அவனுக்கு இந்த புதிய பொறுப்பு ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் நஞ்சப்பனுடைய மனைவி உண்ணம்மாளுக்கு இது ஒரு உற்சாகத்தையும் பரவசத்தையும் உண்டு பண்ணுது.
இப்படி இருக்கும்போது இதே பகுதியில் பெரும்பான்மையினராகவும் பெரும் அதிகாரம் படைத்தவர்களாகவும் உள்ள கவுண்டர்களும் வாழ்ந்து வராங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பண்ணாடி கவுண்டர், சோமனூர் கவுண்டர், சோமனூர் கவுண்டருடைய மகன் மயில்சாமி, இவங்க எல்லாருமே இந்த கதையுடைய முக்கியமான கதாபாத்திரங்கள். பல காரணங்களுக்காக இந்த பண்ணாடி கவுண்டர், சோமனூர் கவுண்டர் போன்றவர்களை நம்பிதான் நெசவாளர்களுடைய வாழ்க்கையும் இயங்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் கவுண்டர்கள் தரப்பிலிருந்து ஒரு தவறு நிகழுது. அதற்கு பதிலாக தேவாங்க செட்டியார்கள் சமூகத்தை சேர்ந்த சில பேர் ஒரு விஷயத்தை பண்றாங்க. இப்படி இந்த இரண்டு கம்யூனிட்டிஸ்க்கும் நடுவிலையும் ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது. பிற்பாடு மனிதர்களுக்கு இடையே வரக்கூடிய ஜாதி மனப்பான்மை, ஈகோ, இந்த மாதிரியான விஷயங்களால எப்படி இது ஒரு பெரிய பிளவாக வெடிக்குது, கடைசியில் என்ன மாதிரியான ஒரு மோசமான நிலையை இது வந்து அடையுது என்பதாக இந்த கதை முன்னகரும். இதில் வெளாந்தோட்ட கவுண்டர் என்ற கதாபாத்திரம் மட்டும் கண்மூடித்தனமாக ஜாதியின் பக்கமும் அதிகாரத்தின் பக்கமும் சாயாம எப்பவுமே நியாயத்தின் பக்கம் நிற்பவர். இந்த கதாபாத்திரம் என்னை ரொம்பவே கவர்ந்தது. வெளாந்தோட்ட கவுண்டர் என்ற இந்த கேரக்டரை எம். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மிக சிறப்பாக இதில் வடிவமைச்சிருக்காரு. ஜாதி பிரச்சனைகள் சம்பந்தமான கனமான சம்பவங்களின் வழியாக இந்த கதை பயணித்துக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் மனித வாழ்க்கையில் மிக யதார்த்தமாக வந்து கடந்து போகும் சின்ன சின்ன சந்தோஷங்களையும் நகைச்சுவைகளையும் இதில் எழுத்தாளர் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. உதாரணமாக ஒரு இடத்துல நெசவாளர் குடும்பங்களை சேர்ந்த சில பெண்கள் சந்தைக்கு போய் வருவதற்காக நெடுந்தூரம் நடந்தே பயணித்து மாலை நேரத்தில் சோமனூர் சாலை வழியாக இவங்களுடைய ஊரான உமையஞ்செட்டிப்பாளையத்துக்கு திரும்ப வந்துட்டு இருக்காங்க. அப்படி நடந்து வரும்போது வெங்கச்சான் கற்கள் என்று அறியப்படும் அந்த வகையான கற்கள் பாதையில் நிறைய கொட்டி கிடக்குது. குளிர்ந்த மாலை நேரத்திலும் இந்த கற்கள் ஒரு வெதுவெதுப்பான இதமான சூடை தக்க வைத்திருக்கும். இங்கே நடந்து வரும் பெண்களில் ஒரு பெண் கீழே கிடக்கிற கற்களில் ஒன்றை எடுத்து அவளுடைய உள்ளங்கையில் அடக்கி அந்த கல்லுடைய இதமான சூட்டை அனுபவித்தபடி அப்படியே நடந்து வரா. அதுக்கப்புறமா அவ கூட நடந்து வர இன்னொரு பெண்ணுடைய பின் கழுத்தில் இந்த கல் எடுத்து வைக்கிறா. உடனே சுருண்டிருக்கும் மயிர்கற்றைகளையும் தாண்டி கல்லின் இளம் சூடு அந்த பெண்ணுக்கு ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துது. அவ கூச்சத்துல தன்னுடைய கழுத்தை சுருக்கிக்கிறா. ரொம்ப அழகா இருந்தது இதை படிக்கும்போது. சின்ன சம்பவமா இருந்தாலும் நம்ம முகத்துல ஒரு புன்னகையோடு தான் அதை வாசிப்போம். இன்னொரு பகுதியில கித்துநூல் கிழவர் என்று அறியப்படும் ஒரு முதியவர் அப்பப்போ அந்த ஊருக்கு வந்து போவார். நெசவாளர்கள் பாவு போடும் போதும் நூல் சுற்றும் போதும் சேதாரமாகி சுருட்டி போடப்பட்ட இழைப்பந்துகள் பல நிறங்களில் கிடக்கும். இவைகளை நெசவாளர் குடும்பங்கள்ல இருக்கிற அந்த சின்ன குழந்தைங்க சேகரித்து தனியாக எடுத்து வச்சிருப்பாங்க. கித்துநூல் கிழவர் வரும்போது இந்த பசங்க அவங்க சேகரித்து வைத்திருந்த பந்துகளை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுப்பாங்க. இவர் அதற்கு பதிலாக பண்டமாற்று முறையில சாக்கு பையிலிருந்து நிலக்கடலைகளை எடுத்து கொடுப்பாரு. நிறைய பந்துகள் கொடுத்தா கடலைகளோட சேர்த்து அச்சு வெலை துண்டுகளையும் கொடுப்பாரு. இதனால இவர் ஊருக்கு வந்தாலே அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். அப்படி ஒரு நாள் இவர் வரும்போது இதுல குணசுந்தரி என்ற பெண்ணுக்கு மட்டும் வீட்டில் கித்துநூல் பந்தே கிடைக்காது.
அவங்க அம்மாவும் ரொம்ப மும்முரமாக தறியில் புட்டா கோர்த்துட்டு இருந்ததால் அவங்களுக்கு இதெல்லாம் தேடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கான நேரம் இருக்காது. குணசுந்தரிக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவங்க அம்மா கிட்ட அடம்பிடிச்சிட்டே இருப்பா, நீ மட்டும் தரலான்னா அதுக்கப்புறமா நான் ஜந்தக்கார பாட்டி வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட இருந்து கித்துநூல் வாங்கிப்பேன் அப்படின்பா. அதை கேட்டோன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். தறி மேடையிலேருந்து இறங்கி வந்து 4 போடு போடுவாங்க. அதுக்கப்புறமா சொல்லுவாங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், நச்சரிச்சுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அந்த பாட்டி வீட்டில் போய் கேட்ப, அவங்க ஏதோ சொத்தையே எழுதி கேட்ட மாதிரி இங்கே வந்து கத்திட்டு போவாங்க, நீ மட்டும் அந்த பாட்டி வீட்டுக்கு போன காலை உடச்சி அடுப்பில் வச்சிருவேன் அப்படிம்பாங்க. அந்த சின்ன பொண்ணு அழுதுகிட்டே திரும்பி வருவா. இதை பார்த்ததுமே முதியவர் ரொம்ப அன்போடு குணசுந்தரியை பக்கத்தில் கூப்பிட்டு ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை கொடுப்பாரு. அப்போ அருகாமையிலிருந்த இன்னொரு குட்டி பையன் அவன் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த அச்சு வெல்லத்திலிருந்து ஒரு துண்டை உடைச்சு அவகிட்ட கொடுப்பான். இதெல்லாம் பார்த்ததுமே குணசுந்தரியோடைய அழுகையெல்லாம் நீங்கி அவ முகத்தில் ஒரு உற்சாகம் பிறந்துடும். இந்த அத்தியாயமே வாசிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மாதிரியான நாஸ்டாலஜிக்கான தருணங்கள் இந்த கதையில் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். தேவாங்க செட்டியார்கள் சமூகத்தினர் நடத்தும் ஒரு திருவிழாவில் நஞ்சப்பன் என்ற கதாபாத்திரம் தலையில் சக்தி கலசத்தை ஏந்தியபடி அந்த கூட்டத்தில் நடந்து வருவான். அப்போது அவனை சுற்றியும் இருக்க மக்கள் ஓங்காரி, ராஜேஸ்வரி, சௌடேஸ்வரி, பா தாயே பா, பா தாயே பா அப்படி ஒலி எழுப்பி சௌடேஸ்வரி அம்மனுக்கு அழைப்பு விடுப்பாங்க. அப்படி அழைப்பு விடுக்கும்போது அவங்க ஒரு காரியத்தை செய்வாங்க. இதை பற்றி படிக்கும்போது நமக்குள்ள ஒரு விதமான அதிர்வை அது ஏற்படுத்தும். இந்த மாதிரியான திருவிழாக்கள் இப்போ நடைபெறுதா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை அது உண்டு பண்ணும். இந்த திருவிழாவை அவங்க ஏன் நடத்துகிறாங்க என்பதற்கான காரணத்தையும் இதில் எழுத்தாளர் குறிப்பிட்டிருப்பார். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதியாக எனக்கு இது பட்டுது. இன்னொரு இடத்துல சோமனூர் கவுண்டருடைய வீட்டில் அவர்களால் தாழ்ந்த ஜாதி பெண்ணாக பார்க்கப்படும் ஆராயி என்ற பெண் வேலை பண்ணிட்டு இருப்பா. அவளுக்கு அங்கே ஒரு கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அநீதி நடக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சீனாக அது எனக்கு பட்டது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஜாதியின் பெயரால் பலவீனப்படுத்தி அவனை எப்பவுமே ஒரு வல்னரபிளான ஸ்டேட்லேயே வச்சுட்டு இருக்கணும் என்று சிந்திக்கும் அந்த மேனிப்புலேட்டிவான மைண்ட் செட் எவ்வளோ ஆபத்தான ஒரு மனநிலை என்பது இந்த நாவலை படிக்கும்போது நம்மால் உணர முடியும். நெசவு தொழிலுக்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. இந்த புத்தகத்தை வாசிக்கும்போது எப்படி அந்த வரலாற்றின் வெவ்வேறு கட்டங்களில் அடக்குமுறையும் அதிகாரமும் ஜாதியும் நெசவாளர் சமூகத்தினருக்கு பெரிய வலிகளையும் காயங்களையும் இழப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு என்பது நமக்கு புலப்படும். இந்த சமூகத்தினருடைய வாழ்வியலை மையமாக கொண்டு தமிழில் வெளிவந்துள்ள நாவல்கள் குறைவுதான். அதுவே அம்மன் நெசவு என்ற இந்த படைப்புக்கு ஒரு தனித்துவத்தை கொடுக்குது. இந்த புத்தகத்தை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த இலக்கிய படைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.